தமிழனங்கின் கவிதை சோலை நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்றைக்கு நாம் சாதனை முயற்சி என்ற கவிதையை பார்க்கின்றோம். இது வாழ்கின்ற கவிஞரான ஒரு கண்டெம்பரரி போயட் நிசிம் எசேக்கியேல் எழுதிய கவிதை. இந்த கவிதை எதை பற்றியது என்றால், இந்த புனித யாத்திரை போகிறது பற்றியது. இப்போ புனித யாத்திரைன்னு கிளம்பி போவாங்க. அந்த காலத்தில் வந்து இப்போ ஜெருசலேம் போகிறேன் அல்லது மக்கா போகிறேன்ட்டு ரொம்ப தூரத்துக்கு போவாங்க. நம்ம ஊரில் காசிக்கு போவாங்க. அப்போ ஒரு குழுவாக போகும்போது சில குழுக்களுக்கு அல்லது சில வேளைகளில் எப்படின்னா, அங்கே நெருங்கி போக போக ஏண்டா கிளம்பி வந்தோம், சீக்கிரம் அந்த ஊர் வந்தால் தேவலையே, இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, அந்த அவருக்கு முடியாமல் அவர் செத்து போயிட்டாரு, பொருளெல்லாம் தீர்ந்து போயிருச்சு, என்ன செய்கிறது, அந்த வர வர வந்து ஒரு சலிப்பும் ஒரு வெறுப்பும் உண்டாயிரும். இங்கேருந்து கிளம்பும் போது அதீத பக்தியோட ஒப்படைப்போட விரதத்தோட நோன்போட கிளம்புறவங்க கிட்ட போக போக ஒரு பாதி தூரம் தாண்டின உடனே ஒரு சலிப்பு, ஒரு வெறுப்பு, எப்படா அந்த இடம் வரும், சீக்கிரம் போய் சேர்ந்துட்டு ஊருக்கு போவோம் அப்படின்னு தோண ஆரம்பிக்கும். சிலருக்கு, சில குழுக்களுக்கு, சில வேளைகளில், எல்லாருக்கும் எல்லா நேரமும் அப்படி நடப்பது கிடையாது. அப்படி ஒரு மன வருத்தத்திற்குள்ளான ஒரு சலிப்புக்குள்ளான ஒரு பயணம் பற்றிய கவிதை. புனித யாத்திரையாக தொடக்கம். தொடக்கம் புனித யாத்திரையாக. உற்சாகம் ததும்பும் மனம். அனைத்து ஏற்பாடுகளோடும் இரண்டாம் கட்டத்தில் சிற்சில சிரமங்கள். முதல்ல எப்படி தொடங்குது? புனித யாத்திரையாக தொடக்கம், உற்சாகம் ததும்பும் மனம், அனைத்து ஏற்பாடுகளோடும் நல்லா கிளம்பி போகிறாங்க. இரண்டாம் கட்டத்தில் சிற்சில சிரமங்கள் இருந்தாலும் போயிற்று. எங்கள் ஆத்திரத்திற்கு இணையாக வெயிலும் சுள்ளென்று அடித்தது, உரைத்தது. எங்கள் ஆத்திரத்திற்கு இணையாக வெயிலும் சுள்ளென்று உரைத்தது. பயணம் சிறப்பு என்று நினைத்தேன். கூர்ந்து நோக்கினேன். விவசாயிகள் விற்ற மற்றும் வாங்கிய பொருட்களை நிறைய வாங்கும் எண்ணம் இருந்தது. போகிற வழியில் விவசாயிகள் விற்ற மற்றும் வாங்கிய பொருட்களை நிறைய வாங்கும் எண்ணம் இருந்தது. ஆனால் எதுவும் வாங்கவில்லை. ஆனால் எதுவும் வாங்கவில்லை. அரவங்களும் ஆடுகளும் நிறைந்த பாதை. பாம்பு. அரவங்களும் ஆடுகளும் நிறைந்த பாதை. துறவிகள் படிப்பித்த பட்டணங்கள். பாலைவன பகுதியை கடக்க கருத்து மோதல்கள் ஏற்பட்டதில் அருமையாக பேசி அசத்தும் நண்பன் ஒருவனை இழந்தோம். பாலைவன பகுதியை கடக்க கருத்து மோதல்கள் ஏற்பட்டதில் அருமையாக பேசி அசத்தும் நண்பன் ஒருவனை இழந்தோம். எங்கள் குழுவில் அனைவரினும் சிறந்தவனவன். எங்கள் குழுவில் அனைவரினும் சிறந்தவனவன். நிழல்கள் விழுந்து வளர்ந்தன. அப்படின்னா நாட்கள் போகுது, நிழல்கள் விழுந்து வளர்ந்தன. காலையிலையும் மாலையிலையும் நிழல் நீளமாக இருக்கும். மதிய பொழுதுல விழுந்துரும், காலுக்கடியில் போயிடும். நிழல்கள் விழுந்து வளர்ந்தன. அடுத்த கட்டத்தை அடைந்தோம். அதற்குள் இருமுறை தாக்கப்பட்டோம் வழிப்பறி கொள்ளையர்களால். இவங்க நடந்து போகிற காலகட்டம் அது. இருமுறை தாக்கப்பட்டோம். பாதை தவறி இருந்தோம். பாதையும் விட்டு போச்சு, மாறி வந்துட்டாங்க. கூட்டத்தின் ஒரு பகுதி விட்டு விலக விடுதலை வேண்டியது. நாங்கள் போகிறோம், வேண்டாது அப்படின்னுது. கூட்டத்தின் ஒரு பகுதி விட்டு விலக விடுதலை வேண்டியது. நானும் முயன்றேன். அப்போது சொன்னார் தலைவர், கடல் வாசம் அடிக்கிறதென. கிட்ட வந்துட்டோம், அந்த பட்டணம் கிட்ட வந்துட்டோம். கடல் வாசம் அடிக்கிறதென. போக போக எதையும் பார்க்கவில்லை. துளி அளவு நம்பிக்கையுடன் முன்னும் பின்னுமாக நடந்து வரும் கூட்டம். துளி அளவு நம்பிக்கையுடன் முன்னும் பின்னுமாக நடந்து வரும் கூட்டம். இடி இடித்த போதும் ரசிக்கவில்லை, கொண்டாடவில்லை. பாலைவன பகுதியில் மழை பெய்யுது. இடி இடித்த போதும் ரசிக்கவில்லை, கொண்டாடவில்லை. எல்லோருக்கும் தேவைப்படும் சோப்பு கட்டி கூட, எல்லோருக்கும் தேவைப்படும் சோப்பு கட்டி கூட சில உடைந்தும் சில நெளிந்தும் இருந்தன. அன்றாட தேவைகள்லாம் அதுக்கான பொருட்கள்லாம் குறைகின்றது. கடைசியாக அந்த இடத்தை அடைந்த போது எதற்கு அங்கே வந்தோம் என்றே புரியவில்லை. கடைசியாக அந்த இடத்தை, அந்த புனித பயணம் புறப்பட்டு வந்த இடத்தை அடைந்த போது எதற்கு அங்கே வந்தோம் என்றே புரியவில்லை. பயணத்தில் அனைவரின் முகமும் கருத்து விட்டது. பயணத்தில் அனைவரின் முகமும் கருத்து விட்டது. நாங்கள் மேற்கொண்ட யாத்திரை அரியதோ சாதனையோ அல்ல. நாங்கள் மேற்கொண்ட யாத்திரை அரியதோ சாதனையோ அல்ல. வீடுதான் நாம் திருவருள் தேட வேண்டிய இடம். கடைசியில் இந்த கண்டுபிடிப்பு, இந்த ஒரு எண்ணத்தோடு தான் அந்த பயணம் முடிவடையுது. வீடுதான் நாம் திருவருள் தேட வேண்டிய இடம். இறைவனை எங்கே தேட வேண்டும், இறைவனின் அருளை எங்கே தேட வேண்டும் என்றால் நம் வீட்டில் தேட வேண்டும். நம் வீட்டு உறுப்பினர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதில் அது நமக்கு கிடைக்கும். அதை விட்டுவிட்டு பாலைவன பகுதியில் நடந்து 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 வழிப்பறி கொள்ளைக்காரர்களை சந்தித்து உடல் கருத்து, தேவையான பொருட்கள் கூட இல்லாமல் போய் அந்த புனித தலத்தை சேரும்போது எதற்கு வந்தோம் என்ற ஒரு சலிப்பும் வெறுப்பும் தான் தோன்றுகிறது.
அப்போது மனிதர்களோட வாழ்ந்து மனிதர்களுடைய மன நிறைவை பெறுவது தான் இறையருள் பெறுவதாகும். இதற்காக கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு நடந்து போகணும், பாத யாத்திரை போகணும், புனித யாத்திரை போகணும்னு அவசியம் இல்லை. சக மனிதர்களை நேசித்து உங்கள் குடும்பத்து உறுப்பினர்களோடு மகிழ்ச்சியாக இருங்கள். குடும்பமே ஒரு சொர்க்கமாகிவிடும்.